சின்ன ஒரு பெரிய விஷயத்த பண்ணிட்டாவே நான் பெரியவன் நான் பெரிய அவன் அப்படின்னு பில்டப் பண்ணக்கூடிய இந்த காலத்துல எந்தவித சிந்தனையும் இல்லாம எண்பது வருஷம் தொண்ணூறு வருஷம் முத்திரை புடிச்சு உட்கார்ந்து புருவ மத்தி கவனம் கண்ண கவனிச்சு கருணை உணர்வுல வாழ்ந்து நாலு நாலு பேர் நல்லா இருக்கணும் அந்த சிந்தனையில இருந்தானா அது எப்பேற்பட்ட டெடிகேஷன், எப்பேற்பட்ட கன்விக்ஷன், எப்பேற்பட்ட டிட்டர்மினேஷன் அது. இப்ப அந்த மனுஷனுங்களை மதிக்காம வேற யாரை மதிக்கிறது? நம்மளால ஒரு விஷயத்தை consistent டா பண்ண முடியுமா? அப்ப இத்தனை வருஷம் consistent டா பண்ணியிருக்காங்கன்னா I am respecting them. இப்ப நான் போயிட்டு வந்த முனுசாமி ஐயாவை பார்த்துட்டு வந்தேன், சமாதியா தான் இருக்கிறாரு. நான் மெடிடேஷன் கூட பண்ணல, போய் உட்காந்து. என்னை பொறுத்த வரைக்கும் மெடிடேஷன்னா கரையிறது தான், கரையிறது மெடிடேஷன். அங்க போய் உட்காந்து ஒன்னும் கேட்கல, ஒன்னும் பில்டப் பண்ணல, ஒன்னும் பெருசா ஒன்றும் பண்ணல, அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். இந்த மனுஷன் பாரு எத்தனை வருஷம் பயிற்சி பண்ணியிருப்பாரு, எப்படி உட்காந்து இந்த நிலையை அடைஞ்சிருப்பாரு. பிரமிக்கிறேன் ஒவ்வொரு இடத்துலையும் போய் அவர்கள் செய்த அந்த வாழ்க்கை முறையை அந்த சாதனையை பார்த்து பிரமிக்கிறேன். இதை தாண்டி ஒரு வழிபாடு இல்லைங்கிறேன். அப்போ நீங்க எது உயர்ந்த வழிபாடுன்னா ஒருத்தனோட எஃபர்ட்ஸை முதல்ல ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. அதை விட உயர்ந்த வழிபாடு ஒன்றும் இல்லை. அந்த எஃபர்ட்டை நீங்க ரெஸ்பெக்ட் பண்ணும்போது அது நன்றி உணர்வா தானாவே மாறிடும். நீங்க அந்த எஃபர்ட்டை ரெஸ்பெக்ட் பண்ணும்போது அங்கிருந்து உங்களுக்கு அந்த பிளஸிங்கும் கிடைச்சிரும். கேட்கலனா தான் நிறைய கிடைக்கும், நீங்க கேட்டீங்கன்னா கொஞ்சமா தான் கிடைக்கும். காமல் இரு, கேட்காதது அனைத்தும் கிடைக்கும். நீ கேட்டா என்றால் கேட்டது மட்டும்தான் கிடைக்கும். ரெண்டாவது, மனிதனுக்கு அறிவு இல்லை, என்ன கேட்கணும் என்ன கேட்கக்கூடாதுன்னே தெரியாது. இது உங்களுக்கு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னா புரிஞ்சிடும். எத்தனையோ விஷயங்கள் கேட்டிருப்பீங்க உங்க வாழ்க்கையில நடந்திருக்காது, லேட்டரா ஃபீல் பண்ணல நீங்க, நல்ல வேளை அது நடக்கல. அப்ப அந்த பக்குவம் லேட்டரா தானே வருது, அது புரியாதுன்ற மக்களுக்கு. நான் என்ன சொல்றேன், அவன் அவன் தேவை கூட முதல்ல போட்டு அவனுக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை தேவைப்படுது, முதல்ல ஏதாவது நடந்தா தானே அந்த நம்பிக்கைக்கே வர. அதுக்குதான் வள்ளலார்கிட்ட கேட்டாராம் ஒருத்தர், இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு திருத்துறீங்களே ஒருத்தனும் திருந்த மாட்டேன், என்ன பண்ணுவீங்க? சொல்லி திருத்துவேன் அப்படிங்கிற. சொல்லி திருந்தலைன்னா கெஞ்சி திருத்துவேன் அப்படிங்கிறார். கெஞ்சியும் திருந்தலைன்னா அடித்து திருத்துவேன் அப்படிங்கிறார். அடிச்சும் திருந்தலைன்னா கையில காலில் விழுந்தாவது திருத்துவேன் அப்படிங்கிறாரு. அப்பயும் கேட்கலன்னா அடுத்த பிறவி எடுத்து வந்தாவது திருத்துவேன், ஆனா நிச்சயமா திருத்துவேன், திருத்தாம விடவே மாட்டேங்கிறார். அப்ப பாருங்க, ஒரு ஞானியினுடைய டிட்டர்மினேஷன் அந்த லெவலுக்கு இருக்கு. எல்லா உடலிலும் யாம் புகுந்து கொள்வோம்ங்கிறார், எல்லா உடலிலும் இருந்து யாம் அருள் செய்வோம்ங்கிறார். இதை தாண்டி ஒரு விஷயம் என்ன இருக்கு? அப்ப என்னன்னா நோக்கம் திருத்துறது மட்டும்தான், அதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவாங்க ஞானியர்கள். Which means சித்தர்கள், நீங்க அந்த அல்டிமேட் ரியலைசேஷன் வர்றதுக்கு முன்னாடி முதல்ல நீங்க ஆசைப்படக்கூடிய இந்த சின்ன சின்ன அல்ப விஷயங்களை கொடுத்து உங்களை முதல்ல சந்தோஷப்படுத்துவாங்க. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு அந்த நம்பிக்கையே வருது.